மினுட்டான்குடி சேதுராமன் சேர்வை அவர்களது காலை.
Okay right.
அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் என்று செல்வோம் என்ற களமிறங்கியுள்ள வீரர்கள் மணியங்குடி வாழ்வழிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை பி எஸ் ஆர் வாட்ஸ்அப் குழு காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அந்த காலை எடுப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் சோழப்பட்டி சேர்ந்த தங்கமணி குழு வீரர் ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அருமையான மாலை பொழுது என்பதால் காட்சியாக கண்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் மினுட்டான்குடி சேதுராமன் சேர்வை அவர்களது சிறப்பான வெள்ளைக்காளை. அந்த காளையை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வழிக்கும் கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் செல்ல மாட்டோம் என்று இரவு பார்க்காமல் போராடிய அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மினுட்டாங்குடியை சேர்ந்த சேதுராமன் சேர்ந்தவர்களது சிறப்பான காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வழிக்கும் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வது சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தங்க மானத்தை கொண்டு போ. போ.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காளைக்கு காலை உரிமையாளர் மினிட்டாங்குடி சேதுராமன் சேர்வை ஓட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையினை கட்டாயம் முடிப்போம் என்கின்ற அரியக்குடி வாழ்வதற்கு கருப்பசாமி குழு வீரர்கள் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பப்படியை சேர்ந்த அகில் பைனான்ஸ் உரிமையாளர் we Palani அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? சேது சீமை பி எஸ் ஆர் வாட்ஸ்அப் காலை வாடிவாசல் கொண்டு அந்த காலை கூட சோழப்பட்டி தங்கமணி வீரர்கள் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக மணியங்குடி மணியங்குடி சங்கையாசாமி துணையோடு வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் அந்த காலை எடுப்பதற்கு கீரணிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ நத்த ஆரியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். பரிசுத்தை வெல்வதற்கு மீட்டாங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மீட்டாங்குடியை சேர்ந்த சேதுராமன் சேர்வ வெள்ளை காளையா, மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மீட்டாங்குடியை சேர்ந்த
சுரேஷ் ஒரு கட்டு கொடுத்து விடவா? நர்ஸுக்கெல்லாம் வேணுமா?
மினிட்டாங்குடி சேர்ந்த சேதுராமன் சேர்ந்தவர்கள் வெள்ளை காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வது காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பப்பானி அக்கா அகில் பைனான்ஸ் ஆனந்தி பழனியன் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றில் இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை பி எஸ் ஆர் வாட்ஸ்அப் குழு காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அந்த காலை எடுப்பதற்கு சோழம்பட்டி தங்கமணி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மணியங்குடி சங்கையாசாமி துணையோடு வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் காலை அந்த காலை எடுப்பதற்கு கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாரியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சருகணி பாக்கி செட்டியார் அவர்களது வெள்ளைக்காலை அந்த காலை எடுப்பதற்கு கண்டனூர் இளைஞர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம். தற்சமயம் களத்திலே சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மினுட்டாங்குடியை சேர்ந்த சேதுராமன் சேர்வர்களது சிறப்பான வெள்ளைக்காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பரிசு தொகை வெல்வது அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளையா, அடக்க துடிக்கின்ற ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? மினிட்டாங்குடியை சேர்ந்த சேதுராமன் சேர்வர்களது வெள்ளைக்காளை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திட வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்தவர் சிவகங்கை மாவட்ட வடமாடு நலச்சங்கத்துடைய கௌரவ தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கல்லல் தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் பனங்குடி சேவியர் தாஸ் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அனைத்து சுற்றுகளுக்கும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்தவர் வடமாடு நலச்சங்கத்தின் வடமாடு மஞ்சளுடைய விழா ஒருங்கிணைப்பாளர் குண்டு கோட்டிச்சாமி என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்கள் ஏதோ தயாராகிவிட்டார்கள். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெரு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மினிட்டாங்குடி சேதுராமன் சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் அருகாமையில் உள்ள மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காலைக்கு காலையில் உரிமையாளர் மினிட்டாங்குடி சேதுராமன் சேர்வை ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையினை கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வடக்கு ஒன்றியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி ஊராட்சி ஒன்றியம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும், தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய என்றென்று பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் கே பழனிசாமி அவர்களுடைய நல்லாசிகளுடன் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு மண்ணின் மைந்தர்கள் அரண்மனையார் ஏ கே பிரபு அவர்கள் சார்பாகவும் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆரோக்கியராஜ் அவர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப எச்சரிக்கையா இறங்கிக்கிறங்க.
அடுத்து கொண்டாங்க ராமநாதபுரம் மாவட்டம்.